அலைகள் ஓயாது, கலைகள் அழியாது, தலை
உங்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகர்ட்ட படம் வரும்.
ம் பிடிச்ச நடிகர் அவங்க.
அடுத்த உங்களுக்கு பிடிச்ச நடிகர்ட்ட ஒரு படம் கொண்டு வரும். அடுத்தால சர்ப்ரைஸா இருக்கும்.
அதெல்லாம் சர்ப்ரைஸா இருக்குமே. நான் மேல
அடுத்த ஒரு நாட்டு இருந்த ஜனாதிபதியும் வரும் வருவார்.
ஜனாதிபதியும் வருவார். எங்கட நாட்டு ஜனாதிபதி தானே? இல்ல தெரியாது, அதுவும் சொல்லல, அதுவும் சர்ப்ரைஸ் தான்.
அது தெரியாது. சர்ப்ரைஸ் தான், சர்ப்ரைஸ் தான்.
ஆஹ் இப்போ
கூட்டம் நிறைந்திருக்கும். வாடை காற்றில் வண்ணமிகு பட்டங்கள் வானில் பறந்து பறந்திருக்கும். அந்தி பொழுதிலே வந்த சனங்கள் விந்தை கண்டு வியந்திருக்கும். உப்பு காற்றிலே தப்பு பறையுடன் தமிழன் பெருமை முழக்கிடுவோம். அலைகள் ஓயாது, கலைகள் அழியாது, தலை நிமிர்ந்து நீ பாரடா.
இதுல பறக்க போற பட்டம் வந்து ஒரு நாட்டின் ஜனாதிபதியும் தான் தெரியும் என்ன எந்த நாட்டின் ஜனாதிபதி வந்து வானத்துல தெரிய போறாருன்னு, வானத்துல பறக்க போறாருன்றதை நாங்கள் இன்னும் சற்று நேரத்துல பார்க்கலாம். இதுல ஒரு அண்ணாண்ட ஒரு பட்டம் இருக்கு பாருங்க, எப்படி இருக்காண்டு. மேல ஃபேன் எல்லாம் சுத்தி கொண்டிருக்கு. என்னென்ன வடிவிலான பட்டம் இது?
இது வந்து ஒரு ஆகாய திரையரங்கு.
ஆகாய திரையரங்கு.
திரையரங்கு அதாவது ஏறி ஒரு ஒரு நூல்ல நூல்ல ஏறும்.
ம்
ஆனா ரெண்டா பிரியும் ஒரே உச்சியில.
ஆ, ஒரே உச்சியில ரெண்டா பிரிக்கும் பட்டம்.
உச்சி ஒன்றுலாம் இருக்கும், ஆனா பிரிஞ்சு கொண்டு வரும். ஒரு திரையரங்குல உங்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகர்ட்ட படம் வரும்.
ம் பிடிச்ச நடிகர் அவங்க.
அடுத்த உங்களுக்கு பிடிச்ச நடிகர்ட்ட ஒரு படம் கொண்டு வரும். அடுத்தால சர்ப்ரைஸா இருக்கும்.
அதெல்லாம் சர்ப்ரைஸா இருக்குமே. நான் மேல
அடுத்த ஒரு நாட்டு இருந்த ஜனாதிபதியும் வரும் வருவார்.
ஜனாதிபதியும் வருவார். எங்கட நாட்டு ஜனாதிபதி தானே? இல்ல தெரியாது, அதுவும் சொல்லல, அதுவும் சர்ப்ரைஸ் தான்.
அது தெரியாது. சர்ப்ரைஸ் தான், சர்ப்ரைஸ் தான். அப்படி ரெண்டு மூடி வச்சு.
ஆஹ் இப்ப மழை காரணத்தால வந்து இந்த பொழுத்தினால் எல்லாம் மூடி இருக்கிறீங்களே என்ன மேல?
ஆமாம். என்னண்டா இது அடுத்தது வந்து இப்ப வளமையா எல்லாம் ஒருக்கா துறந்தா அப்படி நின்று இருந்தாரு, அடுத்த தொழிற்படாது.
ஆஹா, தொழிற்படாது.
இது வந்து அப்படி இல்லை, பழையபடி திருப்பி எல்லாம் போய் ஓட்டோ மூடும்.
ஓகே.
திரையரங்கு எப்படி மூடுமோ, திரையரங்கு படம் முடிஞ்சா மூடிடுவோம் இல்ல, அது மாதிரி இது மூடி மூடும்.
ஆ, ஓட்டுவா மூடும். ஓகே, மூடும்
பிறகு இதுக்கு மக்களுக்காக திறந்து விடுவோம், ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி.
திருப்பியா? ஓகே. அப்படி ஒரு தொழில்நுட்பத்துல செய்திருக்கிறீங்க.
சரி, நான் இப்போ பத்து வருஷமா செஞ்சு கொண்டிருக்கேன்.
நீங்க எத்தனை வருடமா இங்க இந்த பல்வெட்டு திருவிழா? ஆ, பத்து வருஷமா.
பத்து வருஷமா.
ஆ, என்னென்ன மாதிரி விசித்திரமான பட்டங்களை?
அன்னம் அது ரெண்டா வந்தது.
அண்ணா ஆ, போன முறை ரெண்டாவது இடத்துக்கு.
அன்னம் இடையில போன முறையில இடையில இருக்க கட்டினா ரெண்டா, இடையில இருக்க மூண்டா பீரங்கி.
ஆ, இடையிலையா? ம்
அதுக்கு அப்புறம் ஒரு குதிரை ஒரு அதெல்லாம் செஞ்சு அதுவும் மூண்டா வந்தது.
மூன்றாவது விட்டுட்டீங்க.
போன வருஷம் ரை பண்ணியில விட்டுட்டு மேலையில. இந்த வருஷம் திருப்பி ரை பண்ண
இந்த பட்டம் உங்களுக்கு செய்யறதுக்கு எவ்வளவு கோஸ்ட் முடிஞ்சிருக்கும்?
ஒரு அறுபது வேண்டாம்
அறுபது எழுபதாயிரம் முடிஞ்சிருக்கும். இந்த பட்டத்திருவிழால பங்கு பெற்றி வெற்றி பெறணும் அல்லது மக்களை மகிழ்விக்கணும்ன்றதுக்காண்டி வந்து நீங்கள் இந்த பட்டங்களை வந்து கட்டி கொண்டிருக்கிறீங்க.
காட்டு. எங்களோட உழைப்பை விட்டு அறுபது உழைப்பு போட்டா அது எங்கேயோ வந்துடும். எனக்கு பத்து
எங்கேயோ வந்துடும். இது எத்தனை பேர் உழைப்பு இந்த பட்டம்?
இது ஒரு பத்து பேர்ட்ட நண்பர்கள்.
பத்து பேர். உங்களோட நண்பர்களா? ஓகே, நண்பர்கள். சரி, நான் இந்த பட்ட திருவிழா அதாவது பட்ட போட்டியில வந்து நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் எங்களோட மனமார்ந்த நன்றிகள்.
ஓகே ஓகே.
சரி, இது பட்டம். ஓகே, இங்கெல்லாம் பார்ப்போம். அப்படியே பட்டங்கள் இருக்கு பாருங்க, விதம் விதமான பட்டம். உங்களுடைய பட்டம் இது? ஆமா. அந்த அண்ணாண்டா? ஓகே.
இந்த பட்டத்தை காணையில் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன செய்யணும்னு சொன்னால், என்ன செய்யறதுன்றதுக்கு பிறகு நான் அப்புறம் நான் சொல்கிறேன். காத்தால
பட்டாம்பூச்சி அங்கே
இதுல பறக்க போற பட்டம் வந்து ஒரு நாட்டின் ஜனாதிபதியும் ஒரு பிரபல நடிகர் ஒருவரின் வரைபடமும் வெளிப்படுத்துறதா இருக்கு இந்த பட்டம். இந்த ஜனாதிபதி வந்து வானத்துல தெரிய போறாரு, வானத்துல பறக்க போறாருன்றதை நாங்கள் இன்னும் சற்று நேரத்துல பார்க்கலாம்.
மீண்டும் நூலை பிடிக்கிறார்கள். அங்கே பட்டம் பறக்கின்றது.
பட இருக்கின்றது, பறக்க விடப்பட இருக்கின்றது. பலத்த கலைஞர்களின் பல மணித்தியாலங்கள் செலவிட்டு பல நாட்கள் செலவழித்து சிறப்பாக மெருகூட்டப்பட்டு நிர்மாணிக்கப்பட்ட ஒரு பட்டம் காற்று சற்று சாதகமாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே இப்பொழுது அந்த பட்டம் விண்ணிலே பறக்க விடப்பட இருக்கின்றது. ஏனைய பட்டங்களும் தயார் நிலையில் அங்கே இருக்கின்றன. காற்று சற்று சாதகமாக அமைந்திருக்கின்றது.
நீங்கள் நிஜத்தில் பார்த்த சம்பவங்கள் இங்கு ஹெலிகாப்டர் மூலம் எடுத்து செல்லப்படும் ஆகாய திரையரங்கு பட்டம். ஹெலிகாப்டர் மூலம் எடுத்து செல்லப்படும் ஆகாய திரையரங்கு. இதன் சிறப்பம்சங்கள்: ஒரு திரையரங்கு இரு திரையரங்காக மாற்றப்பட்டு ஒவ்வொரு திரையரங்கிலும் தனித்தனி படம் வெளியிடப்படும். படத்துடன் ஆவலுடன் இருப்பவர்களுக்கு உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் இரு திரையரங்காக மாறப்பட்டு ஒவ்வொரு திரையரங்கிலும் தனித்தனி படம் வெளியிடப்படும் காட்சிகளும் சென்ற வேளையில் இதுவரை இல்லாத ஒரு தொழில்நுட்பமாக உச்சியிலிருந்து இரு பட்டமாக மாற்றி ஒரு உச்சி உச்சி மூலமே பட்டம் வானில் பறக்கும். இதுவரை இல்லாத தொழில்நுட்பமாக ஒரு உச்சியில் இருந்து இரு பட்டமாக மாற்றி ஒரு உச்சி மூலமே பட்டம் வானில் பறக்கும். இதுவரை இல்லாத ஒரு தொழில்நுட்பத்தை மாற்றிய பின் அதனை மீண்டும் பழைய நிலைக்கு வர வைக்கவில்லை. ஆனால் இந்த பட்டத்தில் எவ்வாறு ஏறியதோ அதுபோல் மாற்றி காட்டப்படும். பின் மக்களுக்காக பழையபடி மாற்றி அமைக்கப்படும்.
அங்கே உங்கள் கரகோஷம் சிறப்பாக.
ஆம், ஹெலிகாப்டர் மூலம் திரையரங்கு ஆகாயத்தில் அங்கே பாருங்கள், இரு திரைப்பட திரைப்படங்கள் வெளியிடப்படுகின்றன. அதன் பின்னர் இரு பட்டமாக மாற்றி ஒரு முத்து முச்சிக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. அந்த திரையரங்கு உங்கள் சினிமா திரையரங்கு இப்பொழுது ஹெலிகாப்டர் மூலம் அங்கே பாருங்கள், இரண்டு கருப்பொருட்கள்.
அனுரகுமார திசாநாயக்க.
உங்கள் நடிகர் ஒருவர், எமது தேசத்து ஜனாதிபதியும் அங்கே காணப்படுகிறார். ஆம், அந்த திரையரங்கில் அங்கே ஜனாதிபதி உட்பட அங்கே திரையரங்கில் திரையிடப்படும் காட்சிகள் இங்கே பிரவாகிக்கின்றன. எம்மால் முடியும் வல்வெட்டித்துறை பட்ட கலைஞர்களாம் நீரில் விழுந்து அந்த பட்டத்தை பிடித்திருக்கின்றார் அந்த கலைஞர். அந்த பட்ட கலைஞர் பட்டத்தை ஏற்றும் பொழுது நீரில் விழுந்திருக்கின்றார். ஆம், ஒரு நூலில் மூன்று பட்டங்கள் பறக்கின்றன. பாருங்கள், ஆகாயத்தில் ஹெலிகாப்டர் மூலம் எடுத்துச் செல்லப்படும் ஆகாய திரையரங்கு. ஒரு திரையரங்கு ஒரு திரையரங்கு இரு திரையரங்காக மாறி இரு திரைப்படங்கள் அங்கே திரையிடப்பட்டிருக்கின்றன. ஒரு சினிமா, ஒரு அரசியல் திரைப்படம். அங்கே பாருங்கள், அங்காங்கு திரையிடப்படுகிறது. உங்கள் திரையரங்கில் பல்கனி டிக்கெட்டில் இருந்து கீழே தான் பார்ப்பீர்கள். கொள்ளை உதயசாமி ஊழியர் உல்லாச கடற்கரையில் இருந்து திரையரங்கு வல்லையும் காத்தாடியாய் வானத்தில் திரையரங்காய்.
கிளீன் ஸ்ரீலங்கா.